அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும்.
இன்றைய மணமகன் தேவை ஜாதி தடையில்லை மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு நாடார், குலதெய்வம் வேடமங்கலம், பெயர் சங்கீதா, வயது 28. படிப்பு பிஎஸ்சி இந்தியன், வேலை இந்தியன் பேங்க் ஒர்க்கர்ஸ், மாதம் வருமானம் 43. செவ்வாய் தோஷம், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம். அப்பா விவசாயி, அம்மா குடும்பத் தலைவி, உடன் பிறந்தோர் அக்கா ஒருவர். வீடு வாடகை வீடு, இருப்பிடம் ஈரோடு மாவட்டம். எதிர்பார்ப்பு பொருந்தும் ஜாதகம், 33 வயதுக்குள், படித்த நல்ல வேலை, 50,000 சம்பளம் உள்ள சொந்த வீடு உள்ள கொங்கு நாடார், வெள்ளையார், கவுண்டர், முதலியார், செட்டியார் சம்மதம். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல்.